Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, சூப்பராக சால மீன் வச்சு மாங்காய் போட்டு ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, சால மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுருக்கேன். சட்டி காஞ்சிருச்சு, ஈரம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக வறுபடணும், ஆனால் கருகிடக்கூடாது. பாருங்கள், கருகலை, ஆனால் வந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருக்கு பாருங்கள். இந்த வந்து மீன் குழம்புக்கு எப்போதுமே வெந்தயமும் வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வறுபடணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பொடியை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு கீரின பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும் போது மீனோட கவுச்சி இருக்காது, அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். பாருங்கள், நம்ம பத்து பல்லு பூண்டு எடுத்து உரிச்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை நம்ம இடிச்சுக்கலாம். பூண்டு சேர்க்கும் போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முழுசாக போடுறதை விட இது மாதிரி இடித்து சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது. இது மாதிரி ரெண்டு ரெண்டாக இடிக்கிற மாதிரி இடிச்சுக்கிட்டா போதும். சும்மா ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அது கூடவே நம்ம பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கணும். இது கூடவே நல்ல பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்ச மாதிரி போட்டுக்கிட்டோன்னா சீக்கிரம் வெந்துடும். தக்காளி சீக்கிரம் வதங்க கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் வந்து மீன் குழம்புக்கு கொஞ்சம் கூடுதலாக புளி சேர்க்கணும். ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது நல்லா பழைய புளி, நம்ம வீட்லேயே ரெடி பண்ணது தான். இதில் பாருங்கள், இதில் எதுவுமே வேஸ்டேஜ் எதுவும் இருக்காது. இதை வந்து நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு நேராக குழம்புலையே சேர்க்காம தனியே வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வேஸ்டேஜ் எதுவும் சேராமல் இருக்கும். இல்லை தோல், அந்த புளியங்கொட்டை அது மாதிரி எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமாக கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், மசாலா சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, மசாலா கரிஞ்சிரும். மூணு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள். இது சாம்பார்லேருந்து கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு வரைக்கும் இது ஒரே மசாலா தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கு. மல்லி, மிளகா, மிளகு, மஞ்சள், சோம்பு, சீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கு. சேர்த்து வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா இது மாதிரி வதக்கியங்க, மசாலா கரிஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு வச்சுக்கோங்க. மீன் குழம்பு நல்லா கொதிக்கணும். முதல்ல கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிட்டு மீதி உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிருச்சுன்னு. மீன் குழம்பு நல்லா கொதிக்கணும். அந்த புளியோட பச்சை வாசனை, மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். பாருங்கள், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நான் நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு பிறகு தான் தேங்காய் சேர்க்கணும். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி அப்படியே விட்டுடலாம், இல்லாட்டி தேங்காய் பால் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நான் சின்ன மாங்காயாக ஒரு பாதி மாங்காய் எடுத்துருக்கிறேன். இது வந்து புளிப்பு அதிகம் இருக்காது, அதனால நான் வந்து ஒரு முக்கால்வாசி மாங்காய் போட்டுட்டேன். நீங்கள் வந்து புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு பாதி மாங்காய் இல்லாட்டி ஒரு நாலு பீஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் போட்டு ஒரு ரெண்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சீக்கிரமே குழஞ்சிரும், அதனால் தேங்காய் போட்டு ஒரு கொதி வரவும் நீங்கள் மாங்காய் சேர்த்துக்கலாம். புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா மாங்காய் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது சுத்தமாக புளிப்பு இருக்காது மாங்காயில். ஃபஸ்ட்டு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு திரும்ப மாங்காய் சேர்த்துருக்கோம். மாங்காய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அடுத்து நம்ம மீன் சேர்க்க போகிறோம். இப்போ மா நம்ம மாங்காவும் சீக்கிரம் குழஞ்சிரும், மீனும் சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. மீன் போட்டு நம்ம ரொம்ப கிளறக்கூடாது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா மீன் சீக்கிரம் வெந்துடும். ப்ளஸ் வந்து இது ரொம்ப குட்டி மீனாகவும் இருக்கு இல்லையா, முள்ளும் அதிகமாக இருக்கும். மீன் சேர்த்து நல்லா நடுவில் மட்டும் இப்படி கிளறி விடுங்க. மீனை உடச்சிடாமல் கிளறணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் வெந்துடும் உடனே. அந்த சூட்லேயே வெந்துக்கும். பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மாங்காய், தேங்காய், மீன் எதையுமே ஒன்றா சேர்த்தக்கூடாது, மீன் உடஞ்சிரும். பாருங்கள், மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான சால மீன் குழம்பு ரெடியாச்சு.
மாங்காய் சேர்த்து சால மீன் குழம்பு வச்சாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.